முகூர்த்த நாளான இன்று பொதுமக்களின் வசதிக்கு ஏற்றவாறு தமிழ்நாடு முழுவதிலும் உள்ள பத்திரப்பதிவு அலுவலகங்கள் இயங்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் மதுரையில் பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படவில்லை. கூடுதல் விவரங்களோடு நமது செய்தியாளர் மணிகண்ட பிரபு நம்மோடு இணைந்திருக்கிறார். மணிகண்ட பிரபு, அரசு சொல்லியிருந்த இந்த தகவல் மதுரையில் இருக்கிற பத்திரப்பதிவு அலுவலகங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு சென்று சேரவில்லையா, அல்லது ஏதேனும் முக்கியமான காரணங்கள் இருக்கின்றனவா?
ராதா, தமிழ்நாடு முழுவதும் இன்று, அதாவது மங்களகரமான நாளான விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையான இன்று பத்திரப்பதிவு அலுவலகங்கள் இயங்கும் என பத்திரப்பதிவுத்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தமிழகம் முழுவதுமே பத்திரப்பதிவு அலுவலர்கள், பணியாளர்கள் பணி புறக்கணிப்பு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இருபத்தி ஆறு மாவட்ட பதிவாளர், சார்பதிவாளர் அலுவலகங்கள் முழுமையாக செயல்பாட்டில் இல்லை. இந்த அறிவிப்பை நேற்றைய தினம் பத்திரப்பதிவுத்துறை தலைவராக இருக்கக்கூடிய தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் வெளியிட்டிருந்தார். அந்த அறிவிப்பில் பொதுமக்களின் நலன் கருதி அதை அசையா சொத்து குறித்த ஆவணப்பதிவுகளை மங்களகரமான நாட்களில் மேற்கொள்ளும் வகையில் ஞாயிற்றுக்கிழமையான இன்று அனைத்து பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக காலை பத்து மணி முதல் ஆவணப்பதிவு முடியும் வரை செயல்பாட்டில் வைத்திடவும் அனைத்து பத்திரப்பதிவு அலுவலர்களுக்கும் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்த விடுமுறை நாளான ஞாயிற்றுக்கிழமையில் பணி செய்யும் பதிவுத்துறை பணியாளர்களுக்கு மாற்று விடுப்பு வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட பத்திரப்பதிவுத்துறை சார்ந்த ஏழுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் ஒன்றிணைந்து அவசர கதியில் இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக எந்த ஒரு ஆலோசனையும் இன்றி, ஏற்பாடுகள் இன்றி அவசர அவசரமாக நேற்று மாலை பத்திரப்பதிவு அலுவலகங்கள் ஞாயிற்றுக்கிழமை செயல்படும் என பத்திரப்பதிவுத்துறை தலைவர் தினேஷ் ஆலிவர் பொன்ராஜ் தெரிவித்திருக்கிறார். இந்த நாள் நாங்கள் பணியை செய்ய மாட்டோம், அனைத்து பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்களும் பணி புறக்கணிப்பில் ஈடுபட வேண்டும் என பத்திரப்பதிவுத்துறை அலுவலர்கள் சங்கம் தமிழ்நாடு தழுவிய அந்த சங்கங்கள் கிட்டத்தட்ட ஏழுக்கும் மேற்பட்ட சங்கங்கள் அறிவிப்பு வெளியிட்டதால் தமிழகத்தில் எந்த ஒரு இடத்திலும் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகங்கள் செயல்படவில்லை. குறிப்பாக மதுரை பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் சொந்த மாவட்டமான மதுரை மாவட்டத்தில் கூட எந்த ஒரு பத்திரப்பதிவு அலுவலகமுமே செய்ய முடியாது. காலை முதலே இந்த பத்திரப்பதிவு அலுவலகங்கள் முழுமையாக வெறிச்சோடி இருக்கிறது. அலுவலகங்களில் ஒரு சில பணியாளர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களும் இன்று பத்திரப்பதிவு நடைபெறவில்லை என வரக்கூடிய பொதுமக்களிடம் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த அறிவிப்பின் காரணமாக பத்திரப்பதிவுத்துறை, குறிப்பாக மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் பொதுமக்கள் வருகை என்பதும் இல்லை. இதற்கான காரணங்களாக நாம் பத்திரப்பதிவுத்துறை அந்த அலுவலர்களிடம் கேட்டபோது நேற்று மாலை தான் இந்த அறிவிப்பு கொடுக்கப்பட்டது. இது அவசர கதியில் கொடுக்கப்பட்ட அறிவிப்பு, எங்களால் எந்த ஒரு ஏற்பாடுகளையும் செய்ய முடியவில்லை, அதனால் தான் இந்த பணி புறக்கணிப்பை செய்திருப்பதாகவும் இது குறித்து அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் தமிழ்நாடு முழுவதுமே இன்றைக்கு, அதாவது தை முகூர்த்த நாட்களான இன்றைக்கு எங்குமே பத்திரப்பதிவு நடைபெறவில்லை. ராதா.
வழங்கியமைக்கு நன்றி மணிகண்ட பிரபு.